எண்ணா நின்றேன் எண்ணமெலாம் எய்த அருள் செய்கின்ற தனித்தண்ணாரமுதே சிற்சபையில் தனித்த தலைமை பெருவாழ்வே. கண்ணார் ஒளியே ஒளியெல்லாம் கலந்த வெளியே கருதுறும் என் அண்ணா ஐயா அம்மா என் அப்பாயான் உன்னடைக்கலமே. எண்ணா நின்றேன் எண்ணமெலாம் எய்த அருள் செய்கின்ற தனித்தண்ணாரமுதே சிற்சபையில் தனித்த தலைமை பெருவாழ்வே. கண்ணார் ஒளியே ஒளியெல்லாம் கலந்த வெளியே கருதுறும் என் அண்ணா ஐயா அம்மா என் அப்பாயான் உன்னடைக்கலமே. திரை சேர் மறைப்பை தீர்த்து எனக்கே தெரியாவெல்லாம் தெரிவித்து பறை சேர் ஞானம் பெருவெளியில் பழுத்த கொழுத்த பழந்தந்தே கரை சேர் இன்ப காட்சியெல்லாம் காட்டி கொடுத்தே எனையாண்ட அரைசே ஐயா அம்மா என் அப்பாயான் உன்னடைக்கலமே. திரை சேர் மறைப்பை தீர்த்து எனக்கே தெரியாவெல்லாம் தெரிவித்து பறை சேர் ஞானம் பெருவெளியில் பழுத்த கொழுத்த பழந்தந்தே கரை சேர் இன்ப காட்சியெல்லாம் காட்டி கொடுத்தே எனையாண்ட அரைசே ஐயா அம்மா என் அப்பாயான் உன்னடைக்கலமே. தேனே அமுதே சிற்சபையில் சிவமே தவமே செய்கின்றோர் ஊனே புகுந்த ஒளியே மெய் உணர்வே எந்தன் உயிர்க்குயிராம் வானே என்னை தானாக்குவானே கோனே எல்லாம் வல்லானே ஐயா அம்மா என் அப்பாயான் உன்னடைக்கலமே.
தேனே அமுதே சிற்சபையில் சிவமே தவமே செய்கின்றோர் ஊனே புகுந்த ஒளியே மெய் உணர்வே எந்தன் உயிர்க்குயிராம் வானே என்னை தானாக்குவானே கோனே எல்லாம் வல்லானே ஐயா அம்மா என் அம்பாயான் உன் அடைக்கலமே. கடையேன் உள்ள கவலையெல்லாம் கழற்றி கருணை அமுதளித்து என் புடையே அகத்தும் புறத்தும் அகப்புறத்தும் விளங்கும் புண்ணியனே தடையே தவிர்க்கும் கனக சபையின் தலைவா ஞான சபாபதியே அடையேன் உலகை உனை அடைந்தேன் அடியேன் உந்தன் அடைக்கலமே. கடையேன் உள்ள கவலையெல்லாம் கழற்றி கருணை அமுதளித்து என் புடையே அகத்தும் புறத்தும் அகப்புறத்தும் விளங்கும் புண்ணியனே தடையே தவிர்க்கும் கனக சபையின் தலைவா ஞான சபாபதியே அடையேன் உலகை உனை அடைந்தேன் அடியேன் உந்தன் அடைக்கலமே. இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் எல்லாம் பெரிவிந்து இம்மையிலே முகத்தும் உளத்தும் களி துளும்ப மூவா இன்ப நிலையமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக துதிப்ப தங்கோன் என அவைதென்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றாய் அடியேன் உந்தன் அடைக்கலமே. இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் எல்லாம் பெரிவிந்து இம்மையிலே முகத்தும் உளத்தும் களி துளும்ப மூவா இன்ப நிலையமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக துதிப்ப தங்கோன் என அவைதென்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றாய் அடியேன் உந்தன் அடைக்கலமே.
நீண்ட மறைகள் ஆகமங்கள் நெடுநாள் முயன்று வருந்தி நின்று வேண்ட அவைகட்கு ஒரு சிறிதும் விளங்க காட்டாது என் மொழியை பூண்ட அடியை என் தலைமேல் பொருந்த பொருத்தி என் தன்னை ஆண்ட கருணை பெருங்கடலே அடியேன் உந்தன் அடைகலமே. நீண்ட மறைகள் ஆகமங்கள் நெடுநாள் முயன்று வருந்தி நின்று வேண்ட அவைகட்கு ஒரு சிறிதும் விளங்க காட்டாது என் மொழியை பூண்ட அடியை என் தலைமேல் பொருந்த பொருத்தி என் தன்னை ஆண்ட கருணை பெருங்கடலே அடியேன் உந்தன் அடைகலமே. பாடுஞ்சிறியேன் பாட்டனைத்தும் பலிக்க கருணை வாலிந்து கோடு மனப்பேய் குரங்காட்டம் குலைத்தே சீற்ற கூற்றொழித்து நீடும் உலகில் அழியாத நிலைமேல் என்னை வைத்து என் உளத்தே ஆடும் கருணை பெருவாழ்வே அடியேன் உந்தன் அடைகலமே. பாடுஞ்சிறியேன் பாட்டனைத்தும் பலிக்க கருணை வாலிந்து கோடு மனப்பேய் குரங்காட்டம் குலைத்தே சீற்ற கூற்றொழித்து நீடும் உலகில் அழியாத நிலைமேல் என்னை வைத்து என் உளத்தே ஆடும் கருணை பெருவாழ்வே அடியேன் உந்தன் அடைகலமே. கட்டுக்கடங்கா மனப்பரியை கட்டும் இடத்தே கட்டுவித்து என் மட்டு கடங்கா ஆங்கார மதமா அடங்க அடக்குவித்தே எட்டுக்கு இசைந்த இரண்டும் எனக்கு இசைவித்து எல்லா இன்னமுதும் அட்டு கொடுத்தே அறுத்துகின்றாய் அடியேன் உந்தன் அடைகலமே.
கட்டுக்கடங்கா மனப்பரியை கட்டும் இடத்தே கட்டுவித்து என் மட்டுக்கடங்கா ஆங்கார மதமா அடங்க அடக்குவித்தே எட்டுக்கு இசைந்த இரண்டும் எனக்கு இசைவித்து எல்லா இன்னமுதும் அட்டு கொடுத்தே அறுத்துகின்றாய் அடியேன் உந்தன் அடைக்கலமே. புல்லுங்களப புணர்முலையார் புணர்ப்பும் பொருளும் பூமியும் என் தொல்லும் உலக பேராசை உவரி கடத்தி எனது மன கல்லும் கனிய கரைவித்து கருணை அமுதங்களித்தளித்தே அல்லும் பகலும் எனதுளதே அமர்ந்தோயான் உன் அடைக்கலமே. புல்லுங்களப புணர்முலையார் புணர்ப்பும் பொருளும் பூமியும் என் தொல்லும் உலக பேராசை உவரி கடத்தி எனது மன கல்லும் கனிய கரைவித்து கருணை அமுதங்களித்தளித்தே அல்லும் பகலும் எனதுளதே அமர்ந்தோயான் உன் அடைக்கலமே. பிச்சங்கவரி நிழற்றியசை திடமால் யானை பிடரியின் மேல் நிச்சம்பவனி வருகின்ற நிபுணர் எல்லாம் தொழுதேத்த எச்சம்புரிவோர் போற்ற எனை ஏற்றா நிலைமேல் ஏற்றுவித்து என் அச்சம் தவிர்த்தே ஆண்டு கொண்டோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே. பிச்சங்கவரி நிழற்றியசை திடமால் யானை பிடரியின் மேல் நிச்சம்பவனி வருகின்ற நிபுணர் எல்லாம் தொழுதேத்த எச்சம்புரிவோர் போற்ற எனை ஏற்றா நிலைமேல் ஏற்றுவித்து என் அச்சம் தவிர்த்தே ஆண்டு கொண்டோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே.
இருளை கெடுத்து என் எண்ணமெலாம் இனிது முடிய நிரம்புவித்து மருளை தொலைத்து மெய்ஞான வாழ்வை அடையும் வகை புரிந்து தெருளை தெளிவித்து எல்லாஞ்செய் சித்தி நிலையை சேர்விந்தே அருளை கொடுத்து எந்தனை ஆண்டோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே. இருளை கெடுத்து என் எண்ணமெலாம் இனிது முடிய நிரம்புவித்து மருளை தொலைத்து மெய்ஞான வாழ்வை அடையும் வகை புரிந்து தெருளை தெளிவித்து எல்லாஞ்செய் சித்தி நிலையை சேர்விந்தே அருளை கொடுத்து எந்தனை ஆண்டோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே.